வணக்கம். அரிட்டாப்பட்டி சென்ற முதலமைச்சர் stalin முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்தவுடன் கைகளை உயர்த்தி அக்கிராம மக்கள் செய்த செயல் நெகிழ வைத்த காட்சி. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்தவுடன் அரிட்டாப்பட்டி கிராம மக்கள் என்ன செய்தார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி, நரசிங்கம்பட்டி, வல்லாளப்பட்டி உள்பட பல்வேறு கிராமங்களில் 5000 ஏக்கரில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க மத்திய அரசு ஏலமிட்டிருந்தது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் அப்பகுதியில் 50க்கும் மேற்பட்ட கிராம மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு அங்கிருந்து மக்கள் வெளியேறும் நிலை ஏற்படும் என்று அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தினர். இந்த நிலையில் டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய மத்திய அரசை வலியுறுத்தி சட்டசபையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீர்மானம் கொண்டு வந்து ஒருமனதாக நிறைவேற்றினார். மேலும் அப்போது நான் முதலமைச்சராக இருக்கும் வரை டங்ஸ்டன் சுரங்க திட்டம் வராது என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்வதாக மத்திய அரசு கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறிவித்தது. இதனால் அரிட்டாப்பட்டி பகுதியில் உள்ள அனைத்து கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இந்த வெற்றியை பட்டாசு வெடித்தும் ஆட்டம் பாட்டத்துடனும் கொண்டாடினர். இதையடுத்து டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய கோரி சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றிய முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கிராம மக்கள் பிரதிநிதிகள் 18 பேர் அமைச்சர் மூர்த்தியுடன் நேற்று முன்தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தனர். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நன்றி தெரிவித்த கிராம மக்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தங்கள் கிராமத்திற்கு வர வேண்டும் என்றும் தங்கள் கிராம மக்கள் அனைவரும் தங்களுக்கு நன்றி விழா ஏற்பாடு செய்திருப்பதாகவும் கூறியுள்ளனர். அதனை ஏற்று முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அந்த கிராமத்திற்கு செல்ல இசைவு தெரிவித்தார். அந்த வகையில் நேற்றைய தினம் குடியரசு தின விழாவை முடித்துவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேராக மதுரை சென்று அங்கிருந்து சாலை மார்க்கமாக அரிட்டாப்பட்டி கிராமம் சென்றார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களை எதிர்பார்க்காத வகையில் அக்கிராம மக்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர். அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்த சாலை நெடுகிலும் கிலோமீட்டர் கணக்காக அக்கிராம மக்கள் வரிசையாக நின்று முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தனர். மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லும்போது தங்களது கைகளை உயர்த்தி நீங்க நல்லா இருப்பீங்க என்று அக்கிராம மக்கள் அனைவரும் மனதார வாழ்த்தினர். கிராம மக்களின் இந்த செயல் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நெகிழ்ச்சியடைய வைத்தது. மேலும் ஆங்காங்கே நின்று அக்கிராம மக்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாடிக் கொண்டே சென்றார். அந்த வகையில் நேற்றைய தினம் அரிட்டாப்பட்டி சென்று மக்களை சந்தித்து பேசிய stalin அவர்கள் அதனைத் தொடர்ந்து வல்லாளப்பட்டி சென்று அங்கு நடந்த நன்றி தெரிவிப்பு விழாவிலும் கலந்து கொண்டார். முக்கியமாக நேற்றைய தினம் அரிட்டாப்பட்டி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அக்கிராம மக்கள் கொடுத்த வரவேற்பு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஏராளமான ஊர்களுக்கும் ஏராளமான மாவட்டங்களுக்கும் சென்றிருக்கிறார்.
அப்போதும்
முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பிரம்மாண்டமான கிலோமீட்டர் கணக்கான வரவேற்புகள் கொடுக்கப்படும்.
ஆனால்
நேற்றைய தினம் அரிட்டாப்பட்டி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு சுமார் 20லிருந்து 30 கிலோமீட்டர் தூரம் வரை மேற்பட்ட கிராம மக்கள் தன்னெழுச்சியாக சாலையின் இருபுறங்களிலும் நெடிய வரிசையில் வரிசையாக காத்திருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
30க்கும் நீண்ட மேலும்
அனைவரும் ஒரு சேர முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரும்போது கைகளை உயர்த்தி அவரை வாழ்த்தியதும் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
குறிப்பாக
கிராம மக்களின் இந்த செயலை கண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்களே நெகிழ்ந்து போனார்.
நேற்றைய தினம்
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி ஆகிய கிராமங்களுக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கிராம மக்கள் கொடுத்த இந்த வரவேற்பு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அந்த பகுதி